எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலியான ஞானிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்கள பற்றி நம்ம தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தர்றாங்க அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கோம். தெய்வம் வந்து திருவொளி வசனத்தில் ஒரு இடத்துல குறிப்பிடும்போது சொல்லுவாங்க, மக்கள் எல்லோரும் நல்லவர்கள் தான், எந்த மதத்தில் வேணாலும் இருக்கட்டும், எல்லா மனிதர்களுமே மிக நல்லவர்கள் தான், இறைவன் யாரையும் பாரபட்சமாக படைக்கவில்லை அப்படின்னு தெய்வம் சொல்லுவாங்க. அப்போ இவ்வளவு நல்ல பிறவிகளாக இருக்கிற இந்த மனித குலத்துக்கு ஒரே ஒரு கஷ்டம் மட்டும்தான் இருக்குது. அது என்னன்னா, சாமியார் என்ற பெயரில் மனிதர்களை வந்து பின்தொடர வைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மனிதர்கள் வந்து அவங்கக்கிட்ட எந்த ஒரு முன்முடிவும் இருக்காது, எந்தவித இதுதான் அப்படி திட்டமான ஒரு பாதை இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பிளாங்காக இருப்பாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் நிஜமான ஞானத்தை சொல்லும் பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் யாரோ ஒருவரை ஒரு பின்தொடர்ந்து இதுதான் ஞானம் அப்படின்னு அவர் ஏதோ ஒன்றை போதிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த மனிதன் தவறாக மாறி போயிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுறான், தவறான வழியில் ரொம்ப தூரம் போயிடுறான். போனதுக்கப்புறம் திரும்பி பார்க்கும் பொழுது ஞானமும் இல்லாமல் இருக்கும், வந்த வழியும் தப்பாக இருக்கும், வழி காட்டினவரும் அன்னைக்கு இருக்க மாட்டார். அப்போ இந்த பாதைகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நீ ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. போலியான ஞானிகளாக இருக்கிறாங்க நிறைய பேர், போலியானவர்கள்ட்ட போய் மாட்டிக்காத அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அந்த போலியான ஞானிகளுக்கான அடையாளம் என்ன தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க அப்படின்னா, யார் ஒருவர் உனக்கு உடல்நிலை நல்லாயிரும், உனக்கு பணம் வந்து சேர்ந்துடும், உனக்கு வந்து நன்மைகள் நடந்துடும் இந்த உலக வாழ்க்கையில், உன் கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், உன் தொழில் அபிவிருத்தி ஆயிரும், அதே மாதிரி உனக்கு இருக்கிற நோயெல்லாம் போயிடும், இப்படி இந்த உலகாயமாக பேசி யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் எல்லோருமே போலியான ஞானிகள் அப்படிங்கிறதான் முதல் அடையாளம். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாமே நடக்கும், எல்லாருக்கும் நோய் வர வாய்ப்பு இருக்குது, எல்லாமே ஏழையாக இருக்க, பணக்காரனாக இருக்க, கஷ்டப்பட, மகிழ்ச்சியாக இருக்க, எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இப்படி ஒருவேளை இப்படி ஞானிகள் சொ இப்படி இந்த மாதிரி இந்த சாமியார்களோ இல்லை ஒரு மத குருமார்களோ நீ நல்லா இருவேன்னு சொல்கிறதுனால நல்லா ஆக்க ஆகிறது நடந்துருந்துச்சுன்னா அந்த உலகத்தில் எங்கேயாச்சும் கஷ்டம் இருக்குமா? இருக்காது. எந்த மதத்திலேயாவது கஷ்டம் இருக்குமா? இருக்காது. ஆனால் எல்லா மதத்துலேயும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, எல்லா மதத்துலேயும் ஏழைகள் இருக்காங்க, எல்லா மதத்துலேயும் நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, இது இயல்பாக மனிதனுக்கு நடக்கிறது. இதில் ஒன்றும் ஒரு பெரிய இதனால ஒரு வந்து சரியானவர் இவர், தப்பானவர் இவருங்கிற முடிவுக்கு நம்ம வரக்கூடாது. அப்போ தெய்வம் என்ன குறிப்பிடுறாங்க, இந்த உலகாயமாக யாரெல்லாம் பேசுகிறானோ அவன் எல்லாம் போலியான ஞானி. இது ஒரு அடையாளம். நிஜமானவங்க எதை பற்றி பேசுவாங்க? மரணத்தை பற்றி பேசுவாங்கன்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. நிஜமான ஞானியாக ஒருவர் இருந்தால் அவர் மரணத்தை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், ஒருத்தர்கிட்ட உட்கார்ந்து பேசும் பொழுது அவர் எதை பற்றி பேசுகிறாரு? அவர் உடலை பற்றி பேசுகிறாரு, நீ பணக்காரன் ஆயிடுவேன்னு பேசுகிறாரு, இந்த உலக வாழ்க்கையை பற்றி உனக்கு கல்யாணம் நடந்துடும், குழந்தை பிறந்துடும், நீ நல்லா இருப்ப, இப்படியெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னா நம்ம அவர்கிட்ட இருந்து ஒரு குட் பை சொல்லிட்டு கிளம்பி வந்துடணும். ஏன்னா அவருக்கும் ஞானத்துக்கு சம்பந்தம் இல்லை. எவர் ஒருவர் உங்களுடைய உள்நிலையை பற்றி பேசுகிறாரு, உங்களுக்கு மனம்னு ஒன்று இருக்குது, அறிவுன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்குள்ளே இப்படியெல்லாம் எண்ண ஓட்டங்கள் இருக்குது, நீங்கள் கவனிக்க வேண்டியதுன்னு ஒன்று இருக்குது, உங்களுக்குள்ளே இருக்கிற உயிர்னு ஒன்று இருக்குது, அது உங்களை இந்த வடிவத்தில் இருந்து உங்களை இயக்கிக்கிட்டு இருக்குது, இறைவன் உங்களுக்குள்ளே இப்படி ரூபத்தில் குடியிருக்காங்க, இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் யார் யார் பேசுகிறாங்களோ அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணலாங்கிறாங்க. யார் மரணத்தை பற்றி பேசுகிறாங்களோ அந்த இடத்துல இறைவன் இருக்காங்கன்னு அர்த்தமாக. யார் மரணத்தை பற்றி பேசலையே அங்கே இறைவன் அர்த்தம். இதுதான் நம்ம அடையாளம் தெரிஞ்சுக்கணும். அப்போ போலியான ஞானிகள் என்ன பேசுவாங்க? உலகத்தை பற்றி பேசுவாங்க. நிஜமான ஞானிகள் எதை பற்றி பேசுவாங்க? மரணத்தை பற்றியும் மரணத்துக்கு அப்புறம் இருக்க வாழ்க்கையை பற்றி மனிதனுக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்கள் பற்றியும் பேசுவாங்க. இதுதான் ரெண்டுக்கான அடையாளம் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அது இல்லாமல் தெய்வம் இன்னொன்று குறிப்பிடுவாங்க, அது நம்முடைய அறிவு கொண்டு சிந்திக்க முடியாத மிக அழகான அற்புதமான விஷயமாக இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்சாரி இருக்கார். சம்சாரினா ஒரு குடும்பஸ்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எப்படிப்பட்ட ஒரு இருப்பார் பார்க்குறதுக்கு? சாதாரணமாக ஒரு பேண்ட்டுக்கு போட்டிருப்பார், சட்டை போட்டிருப்பார், ஒரு வாட்சி கட்டியிருப்பார், ஒரு செயினுக்கு இன்னும் போட்டிருப்பார், ஒரு வண்டி வச்சுருப்பார், கார் வச்சுருப்பார், குடும்பம் வச்சுருப்பார், ஒரு வீடு இருக்கும், மனைவி, ரெண்டு பிள்ளைங்க இருக்கும். இப்படி ஒரு இயல்பாக ஒரு தொழிலோ ஒரு வேலைக்கோ போவார். இப்படி உலகம் முழுவதும் இப்படி தான் ஒரு குடும்பஸ்தர் வாழ்வார். இப்போ அந்த குடும்பஸ்தருக்கு ஒரு ஞானம் அடையணும்னு ஒரு ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்கோமே. தெய்வம் எவ்வளோ அழகாக சொல்லித்தர்றாங்க பாருங்கள். அவருக்கு ஒரு ஞானம் அடையணும்னு ஆசை வந்துருச்சு. ஆசை வந்தோன்னே என்ன பண்ணுறாரு, போகிறார். சரி, நம்ம போய் ஏதாச்சும் ஒரு ஞானிகள்கிட்ட போயிட்டு ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு மெய்ஞானம் அடைவோம். இதான் எல்லாம் சம்பாரிச்சாச்சே, வீடு வந்துருச்சு, கார் வந்துருச்சு, பங்களா வந்துருச்சு, புள்ள குட்டி வந்துருச்சு, சொத்து பத்து எல்லாம் வந்துருச்சு, பணமும் வந்துருச்சு, வயோதிகமும் வந்துருச்சு, ஐம்பது வயசு ஆகி போச்சியா, இப்போ போய் நான் ஞானம் அடைகிறேன் அப்படின்னு அவருக்கு ஒரு இச்சை வந்துருச்சு. போனால் இந்த சாமியாருங்கிறவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, மனித குலத்திலிருந்து சற்றே மாறுபட்ட தோற்றத்தில் இருக்கார். எப்படி கோவணம் மட்டும் கட்டியிருக்காரு, சட்டை போடாமல் இருக்கார், நிறைய உத்திராட்ச கொட்டை மாதிரி போட்டிருக்காரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, நல்ல வெறும் விபூதியை உடம்பு ஃபுல்லாக பூசியிருக்காரு, ஏதோ ஒரு வகையில் தாடியை பெருசாக வச்சுருக்காரு. ஏதோ ஒரு வகையில் நான் உன்னிலிருந்து மாறுபட்டவன் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணுறாரு சாமியார் அப்படிங்கிறவர் ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்கார். இந்த குடும்பஸ்தர் போவாராம், போய் பார்ப்பாராம், ஆகா இந்த ஞானம் நமக்கு ஒத்து வராது போலையே, நம்மளால் இப்படி அறநிர்வாணமாக இருக்க முடியாது, சட்டை போடாமல் இருக்க முடியாது, வெறும் கோவணத்தை கட்டிகிட்டு இருக்க முடியாது, இந்த மாதிரி இருக்கிற இது எதுவுமே சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி இவருக்கு அந்த ஞானம் அடைகிற ஆசையே போயிருமா. போனோடனே இவர் என்ன பண்ணுவாராம், போயிட்டு வந்து சாமியார்கிட்ட கேட்பாராம், சாமி ஞானம் அடையணும்னு வந்தேன், பார்த்தா கொஞ்சம் சிரமமான வழியாக இருக்கும் போல, ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்கன்னு. நீ எதுக்கியா இந்த வேலைக்கு வர்ற, அதான் நாங்கள் இருக்கமே, அதனால நீ என்ன பண்ணு, சம்பாரித்து வச்சிருக்கீல்ல அதில் இருக்கிற எதையாச்சும் ஒன்று எங்ககிட்ட கொடுத்துரு, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அருள் வழங்கிடுறேன் அப்படின்னு இவர் சொல்லிடுவாராம். இந்த குடும்பஸ்தர் பார்ப்பாராம், ஆமாம்மா அதுவும் சரிதான், எதுக்கு போய்கிட்டு நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்மக்கிட்ட பணம் காசு பணம் இருக்குது, இந்தாங்க ஐயா காணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் காணிக்க கொடுத்தோன்னே அவர் நீ நல்லா இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணுவாராம். இவர் வீட்டுக்கு வந்துடுவாராம். இப்போ இந்த அந்த சாமியார் அப்படின்னு ஒரு தோற்றத்தில் இருக்கிற ஒருத்தர் ஒரு உயிரை எப்படி கெடுத்துட்டாருங்கிறாங்க தெய்வம். ஏன்னா இவனுக்கு ஞானம் அடையணுங்கிற இச்சையே போயிடும். அங்கே அங்கே இருக்கிற செயல்பாடுகளை பார்த்தா ஒரு இயல்புக்கு ஒத்து வராததும் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத ஏதோ ஒரு வில்லங்கமாக வித்தியாசமாக ஒன்றை செய்து கொண்டு இதை தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது யாரும் அந்த வழிக்கு போக தயங்குவாங்க. அப்போ யாரும் ஞானம் அடைய மாட்டாங்கன்னு தெய்வம் சொல்கிறாங்க. அப்போ ஞானிகள் என்ற பெயரில் தன் அதாவது நிஜ நடைமுறை வாழ்க்கை ஒத்து வராத ஏதோ ஒன்றை செஞ்சுட்டு அவனுடைய தோற்றம் ஏதோ ஒரு வகையில் வித்தியாசமாக இருக்கும்பாங்க, செஞ்சுட்டு ஞானம் அடையணுங்கிற இச்சை உள்ள எல்லாரையும் கெடுக்கிறாங்க அப்படின்னு தெய்வம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொன்று சொல்லுவாங்களாம், ஒரு குடும்பஸ்தர் போய் கேட்டால், ஐயா நான் ஞானம் அடையணும்னு கேட்டியா, கல்யாணம் பண்ணிட்டியா, பொண்டாட்டி புள்ள இருக்கா, பணக்காரனா இருக்கியா, அப்போ உனக்கு ஞானம் கிடையாதியா அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். தெய்வம் சொல்லுவாங்க, இதுக்காக ஒரு மனுஷன் இதெல்லாம் விட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு இயல்பு தானே, இதில் ஒன்றும் ஒன்றும் தப்பு இல்லையே. என்னையா முருகப்பெருமான் ரெண்டு மனைவி கட்டியிருந்தாங்க, கிருஷ்ண பரமாத்மாவுக்கு திருமணம் ஆயிருந்துச்சு, ராமபிரானுக்கு திருமணம் ஆயிருந்துச்சு, வந்த வந்த ஞானிகள் எல்லோருமே திருமணம் பண்ணியிருந்தாங்களே, அப்படி இருக்கும் பொழுது திருமணம் தடைன்னு சொல்கிறீங்களே, பணக்காரனாக இருக்கிற தடைன்னு சொல்கிறீங்களே, இது என்ன தடை அப்படின்னு தெய்வம் கேட்பாங்க. அப்போ தெய்வம் நமக்கு கொண்டு வந்தது இயல்பான ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் இது மூலமாக அப்படின்னா, ஞானம் அடைவதற்கு எதுவுமே தடை இல்லை. ஞானம்ங்கிறது எங்கே நடக்க போகுது? வெளியிலையா நடக்க போகுது? ஞானம் அடைகிறது அப்படிங்கிறது நமக்குள்ள மாற்றம் நடக்க போகுது. அப்போ நமக்குள்ளே என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம தானே தீர்மானிக்கணும். ரொம்ப அற்புதமாக நான் ரொம்ப நேரம் வந்து திரும்ப திரும்ப இதை பற்றி யோசித்தது ஒரு திருவாக்கியம் சமீபத்தில் படித்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது என்னென்னா, இது நம்ம திங்க் பண்ணவே முடியாது, ஆனால் ரொம்ப நுணுக்கமாக கூர்மையாக சிந்திச்சிங்கன்னா அது புரியும். என்னென்னா, அதாவது நீங்கள் இவ்வளவு நாள் பாடுபட்டு வீடு, மனைவி, சொத்து பத்து, பணம், நிலபுலம் என்று எல்லா எதேதோ வாங்கி வைத்திருக்கிறீர்களே, இவையெல்லாம் உங்களிடம் பொருளாக இருக்கிறதா உங்கள் எண்ணத்தில் இருக்கிறதான்னு கேட்குறாங்க தெய்வம். இதை படிச்சுட்டு நான் வேதத்தை அப்படியே மூடி வச்சுட்டு ரொம்ப நேரம் எனக்கு அது வெளியிலே வர முடியல இந்த கேள்வியிலேருந்து. அவ்வளோ பெரிய பேரு பெரிய கேள்வி, பேரறிவான கேள்வியாக இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, இது என்னுடைய வீடுங்கிறோம், இது என்னுடைய மனைவிங்கிறோம், இது என்னுடைய பிள்ளைங்கிறோம், இது எங்கெல்லாம் எங்கே இருக்குது? இல்லை நமக்கு வெளியில் இருக்குது. ஆனால் இது எல்லாம் என்னோடதுங்கிறது நம்முடைய எண்ணத்தில் இருக்குது.
இது எப்பேற்பட்ட விஷயம் பார்த்தீங்களா இல்லையா? ஒவ்வொன்றுமே சொல்லுங்கள், ஒவ்வொன்றும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது என்னுடைய கார், இது இந்த இவ்வளோ பெரிய இடம் என்னோடது, என் பாக்கெட்டில் இருக்கிற இத்தனை லட்ச ரூபா பணம் என்னோடது, இந்த கடை என்னோடது, இந்த பிஸ்னஸ் என்னோடது, இது என்னோடது என்னோடது என்னோடதுன்னு நம்ம சேர்த்து வச்சுருக்கிறது எல்லாமே நம்மக்கிட்ட பொருளாக இருக்கா, நம்ம எண்ணத்தில் இருக்கான்னா எல்லாமே நம்முடைய எண்ணத்தில் தான் இருக்குங்கிறாங்க தெய்வம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த எண்ணத்தில் தானே நீ வாழ்கிற, இது என்னோடது என்னோடதுங்கிறது எண்ணத்தில் தானே இருக்குது, இது வேற ஒன்றும் இல்லை. இந்த வீடு என்னோடது அப்படின்னா இந்த வீடு தூக்கி நான் எனக்குள்ளே வச்சுக்க முடியுமா? சும்மா என் சிந்தனையில் இருக்கும் இந்த வீடு என்னோடதுடா அப்படின்னு சொல்லிட்டு இதை படிச்சுட்டு இந்த உலகத்தில் எதுவுமே நம்மளோடது இல்லைன்னு முடிவு வந்துருச்சு அப்படின்னா சும்மா சேர்த்து எண்ணத்தில் வச்சுக்கிறோம், வேணா வச்சுக்கலாம், வேணா தூக்கி போட்டுக்கலாம். அப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த மெய்ஞான மாற்றங்களும் எங்கே நடக்கணும் அப்படின்னா தெய்வீக மாற்றங்களும் ஞானமும் நமக்குள்ளே எங்கே அடையணும்னா நமக்கு உள்ளே தான் அடையணும். நமக்கு வெளியிலன்னு யாராச்சும் பேசிட்டாங்கனாலே அங்கே கிடையாது. வெளியிலன்னு ஒன்று பேசிட்டா கிடையாது. ஞானம் என்பது தெய்வம் நமக்கு என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்க, உன் எண்ணத்தில் தான் நடக்கணும். இப்போ தெய்வம் இருந்தாங்க, தெய்வம் அவர்கள் தூளத்திருமேனியராக இருந்த கா காலத்தில் தெய்வம் அவர்கள் அங்கே ஆசனமிட்டு அமர்ந்து கொண்டு மக்களுக்கு பிரசங்கம் செஞ்சாங்க, நிறைய அருள் வர்ஷிப்பை செஞ்சாங்க. அந்த அருள்லாம் மக்களுக்குள்ளே எங்கே போய் வேலை செஞ்சிச்சு? அவருடைய எண்ணத்தில் வேலை செஞ்சிச்சு, அவங்க உள்நிலையில் வேலை செஞ்சிச்சு. அப்போது இன்றும் அது வேலை செய்யுமா செய்யாதா? அன்று தெய்வமர்கள் தூளத்திருமேனியராக இருந்தாங்க, அவங்க திருவாக்கு பிறந்துச்சு, மனிதர்களுக்குள்ளே சென்று வேலை செஞ்சிச்சு. இன்று அதே போல் வேதமாக இருக்கிறாங்க, வேதத்தில் தெய்வம் அவர்களின் திருவாக்குகள் எல்லாமே இருக்குது. அது நமக்குள்ளே சென்று நமக்குள்ளே வேலை செய்யுமா செய்யாதா? நிச்சயமாக செய்யும். விரும்பார்க்கு எழுத்தனவே இருந்த பஞ்சாட்சரமே, விரும்பினர்க்கு ரவிகோடி வீசும் பஞ்சாட்சரமேங்கிறாங்க. நீ விரும்பலைன்னா எழுத்து, விரும்பினா உனக்குள்ள அது சென்று பலவிதமான வேலைகளை செய்யும். நீங்கள் பிறந்ததிலிருந்து கடைசி மூச்சு ஓடும் வரைக்கும் உங்களுக்கு அது துணையாக நிற்கும் வேதம். அப்போ இது நிஜமான ஞானம். ஆனால் இந்த உலகத்தில் உனக்கு நடந்துருன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, உலகத்தில் உனக்கு நல்லது நடந்துருன்னு சொன்னாருன்னா அது போலியான ஞானம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, யார் மரணத்தை பற்றி பேசுகிறார்களோ, யார் உள்நிலைகளை பற்றி பேசுகிறார்களோ அதெல்லாம் நிஜமான ஞானம். யார் இதை பற்றியெல்லாம் பேசாமல் உலகாயமாக பேசுகிறார்களோ அந்த இடத்துல நிஜமான ஞானம் இல்லை. மனசுக்கு சந்தோஷம் வந்தால் தெய்வம் அந்த திருவாக்கியத்தில் குறிப்பிடுறாங்க, இவன் மட்டும் என்ன போவான், ஃபஸ்ட்டு நாள் போவான், ஒன்றும் புலப்படாதான். அப்புறம் என்ன பண்ணுவான்னா, சரி ஒரு பத்து பேர் உட்காந்துருக்குறாங்க, நமக்கு வீட்டில் போர் அடிக்குது, சரி சும்மா போய் உட்காந்து கொஞ்ச நேரம் ஏதாச்சும் கேட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா சும்மா பொழுதுபோக்குறதுக்காக போக ஆரம்பிச்சிருவானா. வீண் தானே அது, நமக்கு அறிவுக்கும் புலப்படலை, அதனால் பிரயோஜனமும் இல்லை, சும்மா கூட்டமாக இருக்குது, ஒரு நூறு பேர் உட்காந்துருக்காங்க, நம்மளும் போய் உட்காந்து ஒரு ஏதாச்சும் கேட்டுட்டு வருவோங்கிறதுனால பயன் என்னன்னு கேட்குறாங்க தெய்வம். அப்போ இந்த திருவருட்குறளில் இருநூத்தி முப்பதாவது திருவாக்கியத்தில் தெய்வம் வந்து இந்த பொய்ச்சாமியர்கள் பற்றியும் போலியான ஞானிகள் பற்றியும் அவங்களுக்கான அடையாளங்கள் என்ன என்பதை பற்றியும் தெள்ள தெளிவாக விலாவாரியாக குறிப்பிட்டிருக்காங்க. எல்லோருமே அந்த திருவாக்கியத்தை எடுத்து படிங்க. நாம் நம்ம தெய்வம் அவர்கள் இட்ட வழிப்படி, அவர்கள் காட்டிய வழிப்படி நிச்சயமாக சென்று நாம் பயனடையலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.